ம் காலையில் எந்திரிச்ச உடனே பாத்ரூம் போகணுமா, இல்லை ஆஃபீஸ்க்கு எல்லோரும் கிளம்பினதுக்கப்புறம் நீ வந்து பாத்ரூம் போவியா? இங்கே பாரு, என்ன பாரு, என்ன இங்கே பாரு, என்ன பாரு,
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
என்ன நீ சொல்லு, என்னன்னு சொல்லு. ஏ காலையில் எந்திரிச்சோன்னே பாத்ரூம் போயிட்டு நாங்கள் இப்போ எல்லாருமே நாங்கள் ஆஃபீஸ் கிளம்பிட்டோம். இங்கே பாரு, என்ன பாரு,
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
இங்கே பாரு, இங்கே பாரு.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ஏய் ஆஃபீஸ் போகிற டைமில் இந்த மாதிரி பாத்ரூம் போகிறப்பா நான் அப்படின்னா என்ன எனக்கு புரியல. ஏய் ஏய் உட்காருங்க. எப்பப்போ பாத்ரூம் போகணுன்னு ஒரு விவஸ்தை இருக்கா இல்லையா உனக்கு? இவ்வளோ பெரிய பிள்ளையா இருக்கிற நீ ஏன் பார்த்துட்டே இருந்தா என்ன உனக்கு புரியல? இதை பேசு. சாப்பிட்டியா? சாப்பிட்டோன்னா பாத்ரூம் போகணும். பி என்ன அர்த்தம் உனக்கு சொல்கிறதுனே எனக்கு புரியல. எனக்கு நீ ஒன்று நீ வந்து அதிசய பொண்ணா? இங்கே பாரு, இங்கே பாரு, அதிசய பெண்ணா? ஆ அதிசய பெண்ணா? சூ நல்லா இருக்கு நீ பேசுகிற நாயம். சீக்கிரம்.